ஏற்கனவே sivakarthikeyan இதே மாதிரி பீக்கில் இருந்த காலகட்டத்தில் தவறாக நிறைய கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. sivakarthikeyan விஜயோடைய இடத்த ஒரு காலமும் நிரப்ப முடியவே முடியாது சார். ஆனால் பணமும் பேரும் புகழும் தலைக்கு மேலே வரும்போது தலை கொஞ்சம் கனமாக இருக்கும். லேடி டைரக்டர்ல இவ்வளோ கட்ஸான கர்வமான ஒரு டேரக்டர் நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் வேணும் வேணும் வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணக்கூடியவங்க. கரியர் பீக்கில் இருக்கிற ஒருத்தர் டப்புன்னு ஏன் வந்து இங்கே வந்து நிற்க, அதில் அந்த போஸ்ட்டில் பாருங்க, sivakarthikeyan சென்ட்ரல் நிற்பார், ரைட் அண்ட் லெஃப்டில் வந்து அதர்வாவும் ஜெயம் ரவி நிற்பாங்க. அப்போ
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
SK25 பூஜையோட படத்தை தொடங்கிட்டாங்க. நாம் எதிர்பாராத இரண்டு நடிகர்கள் அதில் இருக்காங்க, ஜெயம் ரவி அண்ட் அதர்வா. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
SK25 sivakarthikeyan எனக்கு தெரிஞ்சு சினிமா கரியரை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 12-13 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 13 ஆண்டுகள் அவருடைய அந்த வளர்ச்சியோடைய வீரியத்தை தான் நான் அப்படியே இப்படி பார்க்குறேன், அண்ணாந்து பார்க்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு அவர் வளர்ந்துருக்காரு. அண்டு சக்ஸஸ் ரேஷியோவும் அந்த அளவுக்கு அவர் கொடுத்துருக்காரு. அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கோலோச்சின்னு என்ன பெரிய மிகப்பெரிய இயக்குநர்கள் சிலர்லாம் சறுக்கி விழுகும்போதும் அவங்களுக்கும் உதவி இருக்காரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஏஆர் முருகதாஸ், அதுக்கப்புறம் விஜய்கிட்ட போய் கதை கொண்டு போய் விஜய் கதை பண்ணலை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்கிட்ட கொண்டு போய் கதை எதுவுமே பண்ணாமல் ஃபைனலாக ஏஆர் முருகதாஸ் திரும்பவும் கம்பேக் கொடுக்குறதுக்கு ஒரு படம் பண்ணுறாரு. அது அதுக்கப்புறம் போகுது. ஸோ இவருடைய அந்த உதவி மனப்பான்மை, அதே மாதிரி இவருடைய தொழில் மேலே வச்சுக்கிட்டு இருக்க நேர்த்தி இன்னைக்கு இவரை இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் கொஞ்சம் பெருமையாக பார்க்குறேன் சார்.
அவரோட கேரியர்ல இது உச்சம்னு சொல்லலாமா? எஸ்கேவோட கேரியர்ல
இது உச்சமான காலம். எல்லாரோட கேரியர்லேயும் ஒரு பீக் இருக்கும். அந்த பீக் அதுக்கப்புறம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட லைஃபே செட்டில் ஆகும்.
ஏன்னா amaran வந்து மிகப்பெரிய வெற்றி.
ஆமாம், amaran க்கு அப்புறம் அவருடைய ஸ்கேல், பிஸ்னஸ் ஸ்கேல் பெருசாகிடுச்சு. இப்போது amaran படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு 25 கோடி சம்திங் சம்பளம் ஏதோ வாங்கியிருக்காரு. இந்த படத்துக்கு 40 கோடி என்னமோ, கிட்டத்தட்ட 45 கோடின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அந்த அளவுக்கு இதுக்கு சம்பளம் பேசப்பட்டதாக ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ இது பிஸ்னஸ் ஸ்கேல் அதிகமாகிடுச்சு. இந்த பிஸ்னஸ் ஸ்கேல் அதிகமாகிடுச்சு அண்டு ரொம்ப பொறுப்பும் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஏற்கனவே sivakarthikeyan இதே மாதிரி பீக்கில் இருந்த காலகட்டத்தில் தவறாக நிறைய கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், எம்ஜிஆர் மகன், இதெல்லாம் வரிசையாக ஹிட் அடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் தான் சீமராஜா, இன்னும் ஒரு சில படங்கள்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள், அப்புறம் ஆட்டிடியூட் காட்டுறான்னு அவருக்கு ஒரு பேர், ஒரு பெரிய சர்க்கிளை கொடுத்துச்சு.
சில படங்கள் கொஞ்சம் தோல்வி முகத்தை காட்டுனுச்சு.
அந்த சர்க்கிள்ல இருந்து இப்போ தான் மீண்டு வந்திருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப கெரியர் பீக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கெரியர் பீக்கில் அவர் இருக்காரு. இந்த இடத்துல இவர் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னா அடுத்த உச்சத்தை கண்டிப்பாக தொற்றுவார்.
இப்போ விஜய் வந்து தீவிர அரசியலுக்கு வந்துட்டாரு. அவர் கடைசியாக ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த இடத்தை இவர் பிடிக்கிறாரோ sivakarthikeyan?
sivakarthikeyan விஜயோடைய இடத்த ஒரு காலமும் நிரப்ப முடியவே முடியாது சார். ஆனால் ஒன்று பண்ணலாம், ஒன்று விஜயோடைய அந்த லெவலுக்கு ஈக்குவலண்ட்டாக கொண்டு வரலாம், இல்லை அதை தாண்டியும் கூட போகலாம். ஆனால் இது எல்லாமே இவருடைய ஓன் இண்டிவிஜுவாலிட்டியில தான் இருக்கு. அப்போ விஜய் சார் உள்ளே வந்தார் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாதையை வகுத்துக்கிட்டார். இதுதான் நான் என்னோட கரியர் ஸ்டைலு, நான் இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவர் வந்து ஒரு மேட்டரை கேட்ச் பண்ணி அதிலேயே ட்ராவல் பண்ணிட்டார். இப்போது sivakarthikeyan வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து டிவியில் இருந்ததுனால அந்த சிறுவர்கள் அப்புறம் இளைஞர்களாக வரும்போது அவங்கள அப்படியே கேட்ச் பண்ணி போயிட்டே இருக்காரு. ஸோ இவருடைய அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஆரம்ப காலகட்டங்களே இருந்த ஒரே காரணத்துக்காக இவர் இதை எப்படி எடுத்துட்டு போக போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா இந்த பணமும் பேரும் புகழும் தலைக்கு மேலே வரும்போது தலை கொஞ்சம் கனமாக இருக்கும். இந்த இடத்த அவர் எப்படி சரியா உபயோகப்படுத்த போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இவர் வந்து விஜய் ரேஞ்சுக்கு வருவாரா இல்லை விஜயை தாண்டியும் போவாரா இல்லையா அப்படிங்கிறதே நிர்ணயம் செய்யப்படும்.
சூர்யா வச்சு sudha kongara இயக்குற அந்த Purananooruன்னு அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்தது, எல்லாம் பண்ணாங்க. திடீர்னு ஒரு அறிக்கை வந்து இந்த படத்தை வந்து நாங்கள் கொஞ்சம் காலதாமதப்படுத்துகிறோம், தள்ளி வைக்கிறோங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த கதை தான் இந்த SK25.
கிட்டத்தட்ட அதே கதை தான் சார். அது முன்னாடி இருந்தே பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். அண்டு ரொம்ப முக்கியமாக என்னன்னா, அந்த purananooru வந்து ஹிந்தி எதிர்ப்பு அன்றைய காலகட்டங்களில் நடந்த விஷயங்களை பற்றி பேசுகிற ஒரு கதைக்களம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போது சூர்யாவுக்குமே ஒரு சில மறைமுக எதிர்ப்புகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. மறைமுக எதிர்ப்புகள், அப்புறம் வேற விதமான எதிர்ப்புகள் எல்லாமே இருந்துச்சு. அதனாலேயே என்னமோ தெரியல, அந்த ப்ராஜெக்டை வந்து பெருசாக எடுக்காமல் ஹோல்டு பண்ணி ஹோல்டு பண்ணி ட்ராப் பண்ணாங்க. ஆக்சுவலாக சூர்யாவுடைய ஓன் ப்ரொடக்ஷனில் ரெண்டு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து ட்ராப் பண்ணது ஒன்று வணங்கான், இன்னொன்று purananooru. இது ரெண்டுமே பெரிய இயக்குனர்கள். இவங்க ரெண்டு பேருடைய ப்ராஜெக்ட்டுமே ஒன்று ட்ராப் பண்ணார். மேபி
இல்லை அவருக்கு கதைகள் பிடிக்கலையோ ரெண்டு கதையுமே?
அப்படி இல்லை சார். இப்போ சூர்யா ஒரு கட்டத்தில் வளர்ந்துட்டார்,
அடி இயக்குநர்களோட முரண்பாடா?
இயக்குநர்களோட தான் மேக்சிமம் முரண்பாடாக தான் வரும். இப்போ சூர்யா ஒரு கட்டத்தில் வளர்த்து விட்டவர் பாலா, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வளர்த்து விட்ட பாலா கன்னியாகுமரியில் வணங்கான் படத்துக்கு ஷூட்டிங்கில் போகும்போது அவரை பற்றி ஆதி காலத்தில் தெரியும். ஒரு டேக்குன்னா அது பெர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் ஒரு நாளாக இருந்தாலும் சரி, 2 நாளாக இருந்தாலும் சரி, 10 நாளாக இருந்தாலும் சரி, அவர் சொல்கிற டேக் வர வரைக்கும் நம்ம நடிச்சு தான் ஆகணும். இப்போது சூர்யா ஒரு வளர்ந்த நடிகர், அவருக்கு வந்து டேட்டுன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அந்த டேட்டுக்குள்ளே முடிச்சு கொடுத்தாகணும். ஏன்னா அவருக்கு அடுத்தடுத்து படங்கள் கமிட்மெண்ட் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ கெட்டப்பும் மாற்றாமல் அதே படத்தில் நடிக்கணும் அப்படின்னும் போது பாலா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஷூட்டு ஒரு இது ஷார்ட் எடுக்கிறாரு அப்படின்னா பெர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் அவர் அதே சூர்யான் மைண்ட்லேயே வச்சுட்டு அவர் எடுக்கிறாரு. அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் வர ஆரம்பிக்குது. அந்த முரண்பாடு இன்னும் கொஞ்சம் பெருசாகுது. பெருசாகும் போது வார்த்தை பிரயோகங்கள் தப்பாக போகுது. அதுக்கப்புறம் அவங்க ஒதுங்கி வராங்க. இது முரண்பாடுன்னா அவர் வளர்ந்துட்டார். இப்போது நம்ம வீட்டில் வந்து நம்ம என்னதான் வளர்ந்தாலும் நம்ம அப்பா நம்மளை சின்ன குழந்தையா தான் பார்ப்பாங்க. அது மாதிரி அவர் பாலா வந்து அவரை வந்து ஒரு குழந்தை மாதிரி அவர் பார்க்குறாரு. sudha kongara அவங்களாம் ஆயுத காலத்துங்கள்ல இருந்தே ஒன்றா ட்ராவல் பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களும் வந்து ஒரு கதையை சொல்லும்போது இது இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி சூரரை போற்றுங்கிற ஒரு மெகா ஹிட் படத்தை ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போது இவங்கெல்லாம் வந்து ஒரு கதையில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது சம்டைம்ஸ் நம்ம சரண்டர் ஆயிரணும். நம்ம சரண்டர் ஆகாம அதில் வந்து இதில் இதாக இருக்குது, அதுவாக இருக்குது, இதுவாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அனலைஸ் பண்ணி இதை மாற்றுங்கன்னு சொல்லக்கூடாது. ஒன்று பிடிச்சிருக்கு, இல்லை பிடிக்கலைன்னு வெளியில் வந்துடணும். உள்ளே இறங்கிட்டு அதுக்கப்புறம் பாதி முடிச்சதுக்கப்புறம் இல்லை அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி போகிறது நல்ல பழக்கம் கிடையாது. ஸோ அதனாலேயே அது ரெண்டும் ட்ராப் ஆச்சு. இப்போது இது ரெண்டு ட்ராப் ஆனதுனால ஒரு எனக்கு தெரிஞ்சு அது மேபி அது கரெக்டாக தப்பான்னு தெரியல, படம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ வணங்கான் அருண் விஜய்க்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். இதே மாதிரி தான் இந்த படமும் sivakarthikeyan கைக்கு போயிடுச்சு. இப்போ sivakarthikeyan வந்து ஜெயிக்கிற குதிரை, அது பந்தயத்தில் யார் இப்போ கட்டினாலுமே ஜெயிக்கக்கூடிய குதிரை, மினிமம் கேரண்டி ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டார். அப்போ அவர்கிட்ட பந்தயம் கட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் பிஸ்னஸ் வைஸும் சரி எல்லா இடத்துலையும் மினிமம் கேரண்டியாக ஜெயிச்சிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் சார்.
இப்போ sivakarthikeyan வந்து amaran வெற்றி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படம் பாதி தூரத்தை கடந்துட்டார் ஏஆர் முருகதாஸ்.
ஆமாம்
அந்த படம் முக்கால்வாசி முடியும் போது இப்போ இன்னொரு படத்தோட ஸ்டார்ட் அப் AK25.
ஆமாம்.
இப்போ இது வந்து எப்படி இருக்கும் இந்த AK25? அப்புறம் முருகதாஸ் படமும் எப்படி வந்துட்டு இருக்கு?
முருகதாஸ் பொறுத்த வரைக்கும் சார் அவரோட ஸ்க்ரீன் பிளே தான் சார். கதை வந்து முருகதாஸ் படத்தோடைய கதைகள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்து சலிச்சு போன கதைகள் தான் சார் இருக்கும். எப்பவுமே அவருடைய ஸ்க்ரீன் பிளேயில் மட்டும்தான் சார் அவர் மிரட்டுவார். ஏன்னா இப்போது கஜினி படத்தை எடுத்துக்கோங்க, கிறிஸ்டோபர் நோலனோட மொமெண்டோ படம், மொமெண்டோ படமும் கஜினி படத்துக்கும் திரைக்கதை ஒன்றாவே இருக்காது. மொமெண்டோவில் இருக்கிற அந்த ஷார்ட் மெமரி லாஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை மட்டும் எடுத்து இங்கே ஒரு பண்ணுவார். அதில் மொமெண்டோவில் திரைக்கதை ரிவர்ஸ் ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவாங்க சார். கிளைமேக்ஸ் ஃபஸ்ட்டு வரும், ஓப்பனிங் சீனு எண்டில் வரும். இதில் அப்படி எதுவுமே வராது. இதில் ஒரு வில்லனா ரெண்டு வில்லனான்ற கன்ஃபியூஷன் வரைக்குமே அவர் கொண்டு போயிருப்பார். அதை கமர்ஷியலாக எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போயிருப்பார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஸ்க்ரீன் பிளே தான் சார். கதை வந்து ரொம்ப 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 சாதாரண கதை தான். இப்போ ரமணா எடுத்துக்கோங்க, லஞ்சம் வாங்குற கதையை நம்ம இந்தியன் படத்துலேயே பார்த்துட்டோம், பல கதைகளில் பார்த்துட்டோம்.
ஆனால் அது ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் இருக்கும்.
அது ஒரு ஆங்கிளில் கொண்டு போகிறார். அப்போது sivakarthikeyan படத்தில் sivakarthikeyan வந்து ஒரு டைமென்ஷனில் இது வரைக்கும் இருந்த டைமென்ஷன் என்னென்னா, அவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டர், காமெடி பண்ணுவார், எமோஷ்னலாக இருப்பார், லவ் பண்ணுவார், ஆக்ஷன் அப்பப்போக்கி பண்ணுவாருங்கிற ஒரு பிம்பத்தை amaran ல உடைச்சிட்டாரு. இந்த உடைச்ச ஒரு பிம்பமேவும் இப்போ இவருக்கு இந்த படத்துல என்னன்னா,
இதுவும் இந்திய எதிர்ப்பு போராட்டம். இது ஒரு சீரியஸான படம் தான் ஒரு வகையில். என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற ஏரியா கொஞ்சம் குறைவான ஒரு ஏரியா தான் அது.
ஆமாம் ஆமாம், என்டர்டைன்மெண்ட் ஏரியாங்கிறது குறைவான ஏரியாங்கிறதையும் தாண்டி இதில் நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி ஒரு நடிகர் sivakarthikeyan நம்ம இதில் நிறைய பார்க்கலாம். ஏஆர் முருகதாஸ் படத்துலையுமே வந்து ஒரு மாஸ் என்டர்டெய்னர் sivakarthikeyan ஐ பார்க்கலாம். ஒரு துப்பாக்கியில் பார்க்கும்போது விஜய் பார்க்க செம்ம ஸ்டைலிஷாக பார்ப்போம் இல்லையா? இப்பவும் சொல்லுவாங்க, கரியர் பீக்கில் விஜயோட சீன்ஸில் ரொம்ப பிடிச்ச சீன் என்னன்னு சொல்லுங்க, ஏஆர் முருகதாஸோட துப்பாக்கி சீன் சொல்லுவாங்க. ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா அந்த சீனோட மேக்கிங் வந்து அவ்வளோ சொல்றாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஃபுட்டேஜை எடுத்துட்டு 11 நிமிஷத்துக்கு வந்து அதை எடிட் பண்ணி அந்த போட்டிருக்காங்க. அந்த 11 பேர் ஷூட் அவுட் ஷாட்டை. அப்போ அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை எவ்வளோ கிறிஸ்பாக பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் மெனக்கிட்டு இருக்காரு இல்லையா? அது இங்கே சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் சார் இருக்கும். ஸோ இந்த ப்ளஸ் அப்புறம் அந்த ப்ளஸ் எல்லாமே இருக்கு. அது திரும்பவும் சொல்றேன், இந்த இடத்துல sivakarthikeyan அடுத்து அவருடைய ஃப்ரெண்டான சிபி சக்கரவர்த்தி இருக்கு இல்லையா, டான் படத்தோடைய டைரக்டர், அவரு கூடயும் ஒரு படம் பண்ற ஐடியால இருக்காரு. இப்போ 3 படத்தையும் அடுத்த டைம்ல கமிட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இந்த 3 படத்தையும் அவர் எப்படி முடிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஏஆர் முருகதாஸ் சிக்கந்தர்னு சொல்லி சல்மான் கான் படம் பண்றதுக்காக அங்க போயிட்டாரு. இப்போ அது மார்ச் மாசத்துக்குள்ள வரணும். இது ஜனவரியிலேருந்து சுதா கொங்கராவோட படத்தை ஸ்டார்ட் பண்ணணும். சிபி சக்கரவர்த்தி படத்தை 2 மாசத்துக்குள்ள முடிச்சாகணும். இந்த டேட்ஸ்லாம் எப்படி அலாட் பண்ண போறாரு, கண்டினியூட்டி மிஸ் ஆகாம எப்படி இதெல்லாம் பேலன்ஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
sivakarthikeyan ஓட கேரியர் இருக்குல்ல, முதல் படத்துலேருந்து இப்போ 25வது படம், அவருக்கு வந்து முன்னணி இயக்குநர்களுடைய படங்கள் எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கதைகளை செலக்ட் பண்ணுறதுல ரொம்ப தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணுறாரு. அவரோட கேரியரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆரம்ப காலகட்டங்களில் அவர் கதைகளை தேர்ந்தெடுக்கல சார். ஆரம்ப காலகட்டங்களில் அவருடைய கதாபாத்திரங்களை அவர் தேர்ந்தெடுத்தார். ஏன்னா அவர் கதை வந்து கேட்டு சொல்ற அளவு வந்த முதல் இயக்குனரே பாண்டியராஜ் சார், அப்புறம் எழில் சார். இப்படி ஆரம்ப காலகட்டங்கள்லேயே வர இயக்குநர்கள்லாம் கொஞ்சம் பெரிய இயக்குநர்கள்லாம் உள்ளே வராங்க, ஒரு படம் கொடுக்குறாங்க, படம் கொடுத்து ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து வெற்றிமாறனோட அசிஸ்டன்ட் துரை செந்தில் உள்ள வராரு. எல்லாருமே ஏதோ ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பெரிய இயக்குநர்களாக உள்ள வராங்க அப்படின்னும் போது அவர் கதை கேட்குற இடத்துல இல்லை, ஆனால் அவருடைய கதாபாத்திரம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற நிலைமையில் இருக்காரு. எப்போ இயக்குனர் பொன்ராம் உள்ள வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அப்படிங்கிற ஒரு படம் பண்றாரோ அப்போ தான் அவர் கதையை கேட்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு அப்போ கூட வந்து அவருக்கு ஒரு பெரிய கரியர் பீக் என்னன்னா, அவர் தான் படத்தோட ஹீரோவா இருந்தாலுமே கூட அவர் மட்டுமே படம் முழுசும் நடிச்சிருந்திருந்தாருன்னா அந்த படம் ஓடி இருந்திருக்காது.
சூரிக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க.
சூரிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அந்த படத்தில் சத்யராஜுக்கு படம் முழுசு த்ரோ அவுட்டா வந்து சத்யராஜ் டிராவல் பண்றாரு. கிட்டத்தட்ட அவரும் ஹீரோ மாதிரி தான் டிராவல் பண்ணியிருப்பாரு. அதனால அந்த படம் வந்து தனியாக தெரிஞ்சிச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதே மாதிரி தான் நீங்க ராஜ்கரனை வச்சுட்டு இந்த படமும் எடுத்துக்கோங்களேன், ரஜினி முருகன் படத்துல அந்த கேரக்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே த்ரோ அவுட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு பார்க்கும்போது வந்து அந்த படம் நல்லா இருக்கும். ஏன் சீமராஜா ஓடலைன்னா, நெப்போலியன் வந்து அதில் ஒரு பெரிய ஜமீன் கேரக்டர், ஆனால் அவர் பாதியிலே சாவடிச்சுட்டு தமிழ் கடவுள் அப்படின்னு போயிருப்பார். ஒருவேளை நெப்போலியன் கேரக்டரே வந்து அவர் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வச்சிருந்தாருன்னா அந்த சீமராஜா படம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. சம்வேர் எல்ஸ் ஒரு அவர் வந்து வளரும்போது கூட ஒரு பெரிய வளர்ந்த நடிகரையும் வச்சுட்டு ட்ராவல் பண்ணதுனால அவர் சேஃப் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். எந்த இடத்துல அதை அடி வாங்கினாலும் அதுக்கப்புறம் அதை புரிஞ்சு புரிஞ்சு தான் அவர் அடுத்தடுத்து வந்தார். அதுக்கப்புறம் கதை கேட்குற இடத்துக்கு வந்தார். கதை கேட்குற இடத்துல இருந்து பிஸ்னஸ்குள்ளே வர ஆரம்பிச்சார். இப்போ பிஸ்னஸ்குள்ளே இருந்து அடுத்த லெவலுக்குள்ளே வந்துட்டார். அதுதான் சார் அவருடைய வளர்ச்சி.
இப்போ இந்த sudha kongara இயக்கத்தில் வெளிவர படம் SK 25 எப்போ ஷூட்லாம் ஆரம்பிக்கிறாங்க?
இல்லை சார், பூஜை வந்து இப்போ போட்டாங்க. இப்போதைக்கு சும்மா ஏதோ மாண்டேஜஸ் அது மட்டும்தான் எடுக்கிற ஐடியாவில் இருக்காங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஷூட் வந்து ஜனவரி 25க்கு அப்புறம் தான் அதை எடுக்கிறதா ஒரு பேச்சு அடிபடுது. ஏன்னா நிறைய விஷயங்கள்லாம் பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் எல்லாமே முடிச்சுட்டு ஜனவரி 25 அப்படிங்கிறாங்க. மார்ச்சுக்கு அப்புறம் வேற இந்த சிக்கந்தர் படம் முடிச்சுட்டு ஏஆர் முருகதாஸ் வரும்போது அந்த படத்தையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 25லேருந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் முடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்.
ஆனால் ஒரு இதுக்கு ரிலீஸ் டேட்டு இதெல்லாம் கூட ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்கல்ல. இப்போ முன்னாடியே எல்லா படங்களும் இப்போ ரிலீஸ் டேட்டே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ஆனால் sudha kongara படத்தில்
start பண்ணும்போதே இந்த நாளில் வெளிவருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் இப்போ sudha kongara படத்துல எல்லாம் அது கிடையாது சார். ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு
கொஞ்சம் பர்ஃபெக்ஷனை நோக்கி போகிற இயக்குனர் அவங்க.
பாலாவுடைய அசிஸ்டண்ட்டு, மணிரத்னம் சார்ட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் பெர்ஃபெக்ஷன் பார்த்து தான் எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து லேடி டைரக்ட்லேயே இவ்வளோ கட்ஸான கர்வமான ஒரு டேரக்டர் நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் வேணும் வேணும் வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணக்கூடியவங்க. அதனால் இதில் டேட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணவே முடியாது சார். அவங்க த்ரூ அவுட் the movie அவங்க முடிச்சுட்டு ஒரு வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் சார். கிட்டத்தட்ட அவங்க ஒரு லேடி வெற்றிமாறன்னே வச்சுக்கோங்களேன். சொன்னாங்கன்னா அது சொன்ன டேட்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒரு லெவலில் அது முடியும். அந்த மாதிரி தான் அது. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் சார் அந்த இதை பார்க்கணும்.
jeyam ravi ஒரு பெரிய ஹீரோவாக நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து sivakarthikeyanோட இணைஞ்சிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்?
ஆமாம், இதில் இதுவுமே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். SK25ல sivakarthikeyan அது purananooru கதை எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இல்லைன்னா லோகேஷ் கிட்ட பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியும். டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் கிட்ட அவர் தான் போர்டில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களா இருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு எதுவும் எனக்கு தெரியல. ஒருவேளை purananooru கதையை மாத்துறாங்களா என்னங்கிறது தெரியல. திடீர்னு மல்டி ஹீரோஸ் வச்சுட்டு அதுலேயும் jeyam ravi உள்ள வர்றாரு, அதர்வா வேற உள்ள இருக்காரு.
அதர்வா இருக்காரு உள்ளர.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே யாருன்னா, sivakarthikeyan உள்ள வர்ற காலத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களாம் வந்து பெரிய ஸ்டார். இன்னும் சொல்ல போனால் sivakarthikeyan ஆங்கராக பண்ணும்போது இவங்களாம் கெஸ்ட்டாக வந்தவங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்படி வர்றாங்களே என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது சார், ஒன்று sudha kongara தான் மெயின் ரீசனாக இருக்கும். அவங்க சுதா கொங்கரோட ஃபர்ஸ்ட் படமே வந்து இந்த மாதிரி வந்து மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் தான் பண்ணாங்க. ஸோ that இது ஒரு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்டுங்கிறதுனால ஒன்றும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அண்ட் ரெண்டாவது வந்து jeyam ravi ஒரு ஹீரோவாக இருந்து இதுவரையிலும் அவருக்கு கரியர் பீக்கில் தான் இருக்கார். அவர் சமீபத்திய காலங்களாக படங்கள் ஓடலை, அது உண்மைதான். ஆனால் படங்கள் ஓடலைங்கிறதுனால அவர் கெரியர் பீக்லேருந்து ரொம்ப டவுன்லேருந்து இன்னும் இறங்கி வரல. அப்போது கரியர் பீக்கில் இருக்கிற ஒருத்தர் டப்புன்னு ஏன் வந்து இங்கே வந்து நிற்க, அதில் அந்த போஸ்ட்டில் பாருங்க, sivakarthikeyan சென்ட்ரல் நிற்பார், ரைட் அண்ட் லெஃப்டில் வந்து அதர்வாவும் jeyam ரவியும் நிற்பாங்க. அப்போது இவருக்கு கரியர் டவுன் ஆயிடுச்சோ அப்படிங்கிற டவுட் எனக்கு வந்துச்சு. பட் மேபி ஏதோ ஒரு இடத்துல ஒரு கதை வந்து அந்த இடத்துல அவரை புல் பண்ணி நிற்கிதோ இல்லை வேற ஏதாவது ரீசனாக இருக்கோ அப்படின்னு ஒன்று யோசிக்க வைக்குது. இந்த பக்கம் அதர்வாவை யோசிக்கும் போது சார், அதர்வாவுக்கு பெரிய ஹிட்டுன்னு படங்கள் சமீபத்தில் எந்த படமுமே இல்லை. ஈவன் இப்போ மத்தகம்னு ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு, அதுவுமே பெருசாலாம் நிற்கலை. ஸோ அதர்வாவுக்கு வந்து ஒரு மாற்றம் தேவைப்படுது, ஒரு ஹிட்டு தேவைப்படுது, கண்டிப்பாக ஒரு ஹிட்டு தேவைப்படுது. அந்த ஹிட்டு வந்து வலுவான ஹிட்டாக இருந்தாகணும். நான் பார்த்த வரைக்கும் அதர்வா கரியர்லேயே பண்ண ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்காக பார்க்குறது, நல்லா வளர்ந்துக்கிட்டு வந்தப்போ அவர் இமைக்கா நொடிகள் அப்படிங்கிற ஒரு படம் நயன்தாரா கூட பண்ணது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. அந்த படத்துல வந்து ஒருவேளை வேற யாராவது ஒரு ஆக்டர் வச்சு பண்ணியிருந்திருந்தாங்க அப்படின்னா அதர்வாவுடைய கரியர் பீக்கு இன்னும் நல்லாவே போயிருந்திருக்கும். இமிக்கா நொடிகள்ல அவர் அந்த இதில் பண்ணதுனால இப்போ நயன்தாரா ஸ்கோர் பண்ணாங்களா அதர்வா ஸ்கோர் பண்ணாங்களா, நயன்தாரா தான் அங்கே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அதர்வா அங்கே ஸ்கோர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் கிடையாது. ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ரோல் தான் இருக்கும். ஒருவேளை அவர் அந்த தப்பு அங்கே பண்ணாமல் இருந்திருந்தாரு அப்படின்னா இதற்கப்புறம் வந்திருந்த படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவருக்கு கெரியரில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கிடைச்சிருந்திருக்கும். இப்போ அவருக்கு ஒரு பெரிய வெற்றி தேவைப்படுது. அப்போ அந்த வெற்றிக்கும் அவர் வந்து உள்ள இறங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். இப்போ சுதா கொங்கராவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ளஸ் நம்ம சொல்லலாம். மணிரத்னம் சார் படத்தில் மணிரத்னம் சார் தான் ஹீரோ, மற்ற எல்லாருமே அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னென்னா ஒரு சப்போர்ட்டிங் கேஸ்ட் மாதிரி தான். ஆனால் சுதா கொங்கரா படத்தில் இந்த மாதிரி ஒரு மல்டி ஸ்டாரர் ஒரு சப்ஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க படத்தில் ஹீரோயினுக்கு வந்து ரொம்ப வேல்யூபிளாக இருப்பாங்க. அவங்க படம்னாலே வந்து ஹீரோயினுக்கு பயங்கர இம்பார்ட்டண்ட்டான ரோல் இருக்கும். இறுதி சுற்று எடுத்துக்கோங்க, சூரரை போற்று எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயுமே ஹீரோயினுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பயங்கர டாமினேட்டாக அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க ஹீரோயின் ரொம்ப டாமினேட்டராக தான் இருப்பாங்க.
அவங்க டாமினண்ட்டாக இருக்கிறாங்க.
ஹீரோ கூட அப்படி இருக்கும், ஹீரோயின் வந்து பயங்கர டாமினேட்டாக போல்டாக தான் இருப்பாங்க. ஸோ இதுலேயும் ஹீரோயினுக்கு இதை தாண்டி ஹீரோயினுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கும். அதனால தான் ஒரு வேளை இந்த ஜெயம் ரவி அதர்வா எல்லாமே உள்ள நடிக்கிறாங்களோ என்னவோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது சார்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.